என்னடா மல்லிகைப்பூ வாசம் தூக்கோ தூக்குன்னு தூக்குது.
உனக்கு சும்மாவே தூக்க.
என்னடா தனியா ஒண்ணு நின்னுட்டு இருக்கு?
ஆமா,
என்ன பாப்பா தனியா நின்னுட்டு இருக்க?
பஸ்ஸுக்காக நிக்கிறேன்.
மணி பதினொன்று ஆகுது, கடைசி பஸ்ஸும் போயிருக்குமே.
காலையில ஃபர்ஸ்ட் பஸ்ஸுக்கே போயிடுவேன். இங்க எங்கேயாவது லாட்ஜ் இருக்கா?
இங்க ஸ்ரீகிருஷ்ணா அது இன்னைக்கு லீவு.
ஏன் லீவு?
இல்ல முதலாளி இறந்து போயிட்டாரு.
நாம இப்பதானே பார்த்தோம்.
அது மேனேஜர் மடையா.
நீ சொன்ன சரிதான்.
உனக்கு இந்த ராத்திரி பொழுத கழிக்கணும் அவ்வளவுதானே, அதை நான் ரெடி பண்றேன். என் வீடு அங்க பக்கத்துலதான் இருக்கு.
நான் தங்கறதுனால எந்த பிரச்சனையும் வராதே.
ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் பேச்சலர் தானே. ஆனா அட்டாச் பாத்ரூம்லாம் இல்ல, உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
இங்க இருக்கிற ஆளுங்க ரொம்ப மோசம்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்க இருக்கிற ஆளுங்களா? நான் கூட இருக்கும் போதே அப்படி நான் பாத்திர வேண்டியதுதான். நீ தைரியமா வா. இன்னைக்கு ராத்திரி என் வீட்டுல படுத்து எந்திரிச்சிட்டு நாளைக்கு காலைல குளிச்சுட்டு போயிடலாம். என்ன
ம்
டேய் கணேசா, நீ போ. நான் இவ கூட தூங்கி எந்திரிச்சிட்டு நாளை காலையில வந்துடுறேன்.
நீ இப்ப பிடிக்கிறது புலிவால.
என்ன புலிவாளு, நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த போறேன்.
அது இல்ல, அவளை பார்த்தா ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி தெரியுது.
நானும் குடும்ப பையன் தான், சும்மா என்ன கன்ஃபியூஸ் பண்ண வரேன். அவன் நெத்தியில எழுதி வச்சிருக்க ஐட்டம்னு.
நெத்தியில ஒரு எழுத்து எனக்கு தெரியலையே.
ஆ, நீ தான் ஸ்கூலுக்கே போனது இல்லையே.
அண்ணே, நானும் கூட வரட்டுமா?
எங்க எதுக்கு? ஐயா முட்டையில இருந்து இன்னும் வரவே இல்லை.
முட்டையில இருந்து வெளி வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
நீ ஒரு வேலை செய், நீ இப்ப போயிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வா.
முட்டையில இருந்து வந்துட்டேன்னு சொல்லுங்க.
பாப்பா பார்த்து ஏறுமா, தாவணி வீட்டுல மாட்டிக்க போகுது.
சரி,
நீ எதுக்குமா இங்க வந்த?
சாமியை கும்பிட வந்தேன்.
உன்னோட பேர் என்ன?
சுபாஷினி.
ஆகா, நல்ல பேரு. ஆஹ், உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே.
நானும் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன்.
பூர்வ ஜென்ம தொடர்பு. நான் சந்தையில ஒரு சேலை வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்?
வெள்ளை கலர்.
எனக்கும் தான். இந்த சினிமாவுல வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு தலையில மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு போகிடி பேய அழகா கட்டுவாங்க. அதே மாதிரி உனக்கும் வெள்ளை புடவை கொடுத்து தலையில மல்லிகைப்பூவை வச்சா நீயும் அழகா இருப்ப. உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணும்.
நேரத்தை வீணாக்க வேண்டாம், சீக்கிரம் போங்க.
வேகமா வீட்டுக்குள்ள போ.
இங்க வேற யாரும் இல்லைல்ல?
சேச்சே, இங்க வேற யாருமே இல்ல. இது என்ன மல்லிகை பூல தாளம்பூ வாசனை வருது?
வாசனை பார்த்தது போதும், போலாம்.
பயப்படாத, இங்க இருக்கிற நாய் தான் குலைக்குது. இதுக்கு குலைக்கதான் தெரியும், கடிக்கவே தெரியாது. நீ வா. இங்க பாலும் பழமும் இல்ல, ஆனா ஒரு குவார்டர்ல பாதி இருக்குன்னு நினைக்கிறேன். உட்கார். ஒரே வாடக்காத்தா இருக்கு, சாத்திடுவோம். குளிர் போயிடுச்சா?
ஆ, எனக்கு இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பழக்கம் இல்ல.
ஆ, எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் அப்பவே சொன்னேன்ல. ஆ
எனக்கு கூச்சமா இருக்கு.
நான் ஒண்ணு பண்றேன், இப்ப கண்ணு முடிக்கிறேன். இப்படி
நான் சொல்ற வரைக்கும் கண்ணு திறக்க கூடாது.
திறக்கவே மாட்டேன்.
ம், வந்து தொடு.
நான் கண்ணு திறக்கவே இல்லை. அவசரத்துக்கு பட்டன் தகராறு பண்ணுது.
மாமாவுக்கு கட்டுமஸ்தான உடம்பு.
ஆ, நான் சின்ன வயசுல இருந்தே கர்லாக்கட்டை நிறைய சுத்துவேன். என்ன நினைச்சு நினைச்சு எலும்பு தோலுமா ஆயிட்டேடி. தரக்கூடாத சொன்ன உன்னை சீக்கிரமா குண்டாக்கிடுறேன். ஐயோ,
நல்லபடியா முடிஞ்சுதா? இப்ப நான் போட்டுமா? அண்ணே, உனக்கு ஏன் இப்படி வேர்த்து இருக்குது?
இங்க ஃபேன் இல்ல.
எனக்கு போனது தேவையே இல்ல. காசு கீசு ஏதாவது கொடுக்கணுமா?
ஃப்ரீ.
ஐயோ பிரியா அப்படின்னு இப்ப வர வேண்டாம், காலையில வந்தா போதும். இது ராத்திரி நேரம். ஆ, ஆ, ஆ.
மாட்டினா பாம்பட.